அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் வந்து சிக்கன் வந்து ஒரு முறை எடுத்தால் இப்படி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு சின்ன சின்னதாக பட்டை ஒரு மூணு போட்டு, கிராம்பு ஏலக்காய் ரெண்டு போட்டு, நம்ம வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கின்னு, இதில் வந்து கீரி ஒரு மூணு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா வந்து முழுசாக போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துப்போம். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்லாம் வதங்க வேணாம், கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். நல்லா இது வந்து வெங் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விடுவோம். இதுக்கு தக்காளி வந்து ரெண்டு தக்காளி மீடியமான தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் வந்து கட் பண்ணி பொடிசாக வச்சுருக்கேன். இதோட அதையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா அதையும் வந்து நல்லா வதக்கி விடுன்னு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். அனைவரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் மட்டும் போடுறீங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள். புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இதை வதக்கி விடுவோம். ஆனால் பச்சை மிளகா வந்து ரெண்டு கீரி போட்டால் நல்லா சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் இந்த சிக்கனில். இப்போ வந்து மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம அந்த மசாலாவையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம் மிக்ஸ் பண்ணி. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து தேவையான அளவு வாட்ரு கலந்துக்கிட்டு இது வந்து நல்லா குழைவாக வெந்து வரும்னு, அதனால் கொஞ்சம் வாட்ரு கலந்துப்போம். ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு வாட்ரு கலந்தால் போதும், இல்லைன்னா அரை டம்ளர் அளவுக்கு வாட்ரு கலந்தால் போதும். இதுக்கு வந்து வறுத்து அரைத்த மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது சேர்த்தா வந்து சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும், சேர்க்கலைன்னாக்கா பரவாயில்ல. இந்த கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதுவே போதுமானது. இப்போ நல்லா கொதி வந்து குழைவாக வெந்து வராங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து நான் வந்து சிக்கன் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய துண்டுகளாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சிறிய துண்டுகளாக இருந்தாலும் நீங்கள் அப்படி போட்டுக்கோங்க. இது வந்து பெரிய துண்டாக இருந்தால் தான் இது செய்யும் போது சூப்பராக இருக்கும். இது வந்து பெரட்டி பெரட்டி விடுங்க. இது ஜாஸ்தியாக தண்ணி சேர்க்க மாட்டோம், அதனால் இது வெந்து வரும்னு. அதனால் வந்து இதை வந்து சிக்கன் துண்டுகளை வந்து பெரட்டி விட்டுட்டு அப்புறம் வெந்தவுடனே கொதி வந்தோடனே அப்புறம் நம்ம திரும்ப பார்க்கும்போது திருப்பியும் பெரட்டி போடணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். இது ஒரு கிரேவி பதத்துக்கு வரும்னு சூப்பராக இருக்கும். அப்புறம் புதினா மல்லியை சேர்த்துட்டு, இது கருவேப்பிலை சேர்க்கக்கூடாது, புதினா மல்லி சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடுவோம். இது லாஸ்ட்டாக வந்து ஒரு பாதி லெமன் எடுத்து லாஸ்ட்டாக பிழிஞ்சி விடுன்னு சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இது நம்ம வந்து செய்து பாருங்கள். சூப்பரான சிக்கன் இது சிக்கன் எடுத்தால் ஒரு முறை இப்படி செய்யுங்க. இதுக்கு வந்து சிக்கன் கிரேவினும் சொல்லலாம். நாங்கள் வந்து சிக்கன் சம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதுக்கு லெமனும் புழிஞ்சி விட்டாச்சு. நல்லா வந்து வெந்து வந்துட்டாங்க. முக்கால் பதத்துக்கு இவங்க வெந்து வந்துட்டாங்க. சூப்பராக இருக்கும். குக்கரை விட நம்ம வந்து இந்த பாத்திரத்தில், தனி பாத்திரத்தில் செய்யும் போது அது ஒரு டேஸ்ட்டு தான். இப்போ நல்லா அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகணும். ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது, ஓரளவுக்கு ட்ரை ஆகணும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு ட்ரை ஆனால் போதும். இப்போ வந்து நம்ம நல்லா பெரட்டி விட்டுட்டு, இப்போ ஒரு பக்கம் பெரட்டி விட்டுட்டோம், இன்னொரு பக்கமும் பெரட்டி விடுறோம். சூப்பரான சிக்கன் சம்பா ரெடி ஆயிடுச்சு அருமையாக. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.